ரசிகர்களை கவர்ந்து இப்போ ஒளிபரப்பாயிட்டு இருக்க ஒரு தொடர் தான் எதிர்நீச்சல் சீசன் 2. சீசன் 1க்கு கிடைச்ச அளவுக்கு இந்த சீசன் 2க்கும் வரவேற்பு கிடைக்கிது அப்படின்னு தான் நம்ம சொல்லியாகணும். சரி, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சீரியலில் ஜனனியாக நடிச்சிட்டு இருக்க நடிகையை பற்றி தெரியாத சுவாரஸ்யமான விஷயங்களை தான் பார்க்க இருக்கோம். கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக போக போது வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு சின்னத்திரை செய்திகள் பிடிக்கும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜனனி கதாபாத்திரத்தில் இப்போ புதுசாக நடிச்சிட்டு இருக்கவங்களோட நிஜ பெயர் பார்வதி. இவங்க கோயம்புத்தூரை சேர்ந்தவங்க. படித்தது வளர்ந்தது எல்லாமே கோயம்புத்தூர் அப்படின்னு சொல்லப்படுது. கோயம்புத்தூரில் இருக்க இந்துஸ்தான் காலேஜில் தான் இவங்க பிகாம் படிச்சிருக்காங்களாமா. ஸோ படிச்சுட்டு சென்னைக்கு வந்து ஐடி துறையில் கொஞ்சம் மாதங்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு மீடியாவில் உள்ள இன்ட்ரெஸ்டின் காரணமாக விஜே வாய்ப்பு தேடி நிறைய ஆடிஷன்லாம் அட்டன் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கடுத்து நிறையா நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்குறதுக்கான வாய்ப்பும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கிடச்சிது. கிடைச்ச வாய்ப்பை நல்லா பயன்படுத்தி சூப்பராக நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்க ஆரம்பித்தாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அதுக்காக சில விருதுகளும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ இவங்களோட பேச்சு பிடிக்க ஆரம்பித்து இவங்களுக்குன்னு தனிப்பட்ட ரசிகர்களும் உருவாக ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கடுத்து முன்னணி நடிகர்கள் பலரையும் interview எடுக்கிறாங்க. அதோட அவங்கள நேரில் சந்தித்து பேசுகிறதுக்கான வாய்ப்பும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு கிடைக்கிது. ஸோ இது குறித்த புகைப்படங்களை எல்லாம் இவங்களே சோசியல் மீடியாஸில் போட்டிருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. இதுக்கடுத்து ஜீ தமிழில் வந்த புது புது அர்த்தங்கள் அந்த தொடரில் ஹீரோயினாக நடிக்கிறதுக்கான வாய்ப்பும் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வருது. ஸோ அவங்க நடிக்கிற முதல் சீரியல்லையே சூப்பராக நடித்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த சீரியல் மூலமாக இவங்களோட ஃபேமானது இன்னுமே அதிகமாச்சு. இந்த தொடரில் தேவயானி அவங்க கூட சேர்ந்து நடிச்சிருப்பாங்க. இதை தொடர்ந்து இவங்க நடிக்கிற சீரியல் தான் இந்த எதிர்நீச்சல் சீசன் 2. இதில் ஜனனி கதாபாத்திரத்தில் பார்வதி அவங்க சூப்பராக நடிக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அவங்களுக்கும் ஃபேன் பேஸ் இப்போ உருவாக ஆரம்பிச்சிருக்கு. பட் எதிர்நீச்சல் சீசன் 1 அளவுக்கு வெற்றி அடையுமா என்ன அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் எதிர்நீச்சல் சீசன் 2 பார்த்துருந்தீங்கன்னா எப்படி இருக்குது, இவங்களோட நடிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது இல்லாமல் நீ நான் அவள் அப்படிங்கிற ஒரு வெப்சீரிஸும் இவங்க பண்ணியிருக்காங்க. மேலும் இது மாதிரியான செய்திகளை பார்க்க நம்ம சேனலோட எப்போதுமே கனெக்டாக இருங்க. அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க.